தூத்துக்குடி லூர்தம்மாள்புரம் லூர்து அன்னை ஆலயத்தில் இயேசுபிரான் உயிர்த்தெழும் நிகழ்வு தத்ரூபமாக நடைபெற்றது. இயேசு கிறிஸ்துவின் சிலுவைப்பாடுகளையும் உயிர்த்ததை நினைவு கூறும் வகையில் கிறிஸ்தவர்கள் ஆண்டுதோறும் 40 நாட்கள் தவக்காலம் கடைபிடிக்கின்றனர். அதன் நிறைவாக இயேசு உயிர்த்தெழுந்த ஈஸ்டர் பண்டிகை கொண்டாடப்படுகின்றது. தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிறிஸ்தவ தேவாலயங்களிலும் ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு நள்ளிரவு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. தூத்துக்குடியில் உள்ள லூர்தம்மாள்புரம் லூர்து அன்னை ஆலயத்தில் இயேசுபிரான் உயிர்த்தெழும் நிகழ்வு தத்ரூபமாக நடைபெற்றது. பின்னர் பங்குத்தந்தை ஆண்டனி புருனோ தலைமையில் மறைமாவட்ட செயலாளர் ஜெகதீசன் முன்னிலையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதனையொட்டி ஏராளமான கிறிஸ்தவ மக்கள் மெழுகுவர்த்தி ஏந்தியபடி உலக அமைதி வேண்டி சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். இதேபோல் தூய பனிமய மாதா பேராலயம், திரு இருதய பேராலயம், அந்தோணியார் கோவில் ஆலயம், இன்னாசியர் ஆலயம் உள்ளிட்ட மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிறிஸ்தவ ஆலயங்களிலும் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவ மக்கள் கலந்து கொண்டனர்.
திரு அவையில் அனைவரும் உம் சொந்த மக்கள் எனும் மனப்பான்மை தூண்டி.
அர்ப்பணமாகியது போன்று கிறிஸ்து இயேசுவில்.
திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 6, இறைவசனங்கள் 3 முதல் 11 வரை. சகோதர
வாசகம். இயேசு தன்னுடைய உயிர்ப்பின் காட்சியை சீடர்களுக்கும் மகதலேன் மரியாவுக்கு வந்த பெண்களை நோக்கி வாழ்க என்று வாழ்த்தி இயேசு அவர்களுக்கு தன்னுடைய உயிர்ப்பின் காட்சியை கொடுத்தார். மூன்றாவதாக
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.